ஒரு எம்எல்ஏ தன்னுடைய சாதாரண ஒரு கடமையை செய்ய விடாம இங்க ஒரு எதிர்ப்பு நிலை இருக்குது. நீங்க கட்சியில ஒரு பெரிய பதவியில ஒரு துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய உங்களுக்கே இந்த நிலைமை இருக்குன்னா மற்ற பகுதிகளில் இது போன்ற எவ்வளவு பிரச்சனைகள் வரும்? இது குறித்து உங்களுக்கு 4 மணி நேரம் நீங்களே உட்கார்ந்து தான் உங்களுடைய திட்டப்பணிகளை துவக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
தமிழகம் முழுவதும் இதே நிலைதான். தமிழகம் முழுவதும் இதே நிலைதான். ஆனால் இந்த மாவட்ட நிர்வாகம் 4 மணி நேரம் கடுமையான முயற்சி எடுத்துதான் இதை துவக்கி வைத்திருக்கிறேன். இங்கே இருக்கின்ற ஆட்சியில் இருக்கின்றவர்கள் ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாது, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வருகிறது, மக்கள் மீண்டும் வாக்களித்தால் தான் ஆட்சிக்கு அமைய முடியும் என்று அவர்களுக்கு மறந்து விட்டார்கள். அப்படி மறந்து தான் தோன்றித்தனமாக இவர்கள் செயல்களில் ஈடுபடுகின்ற காரணத்தினால் எதிர்வருகின்ற தேர்தலில் அதற்குரிய பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள்.